இயேசுனுடைய சொந்த ஊரிலே அவரை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்கள், இவரை புரிந்து கொள்ளாதவர்கள், யார் இவர் என்று தரம் தாழ்த்தி பேசுகிறார்கள். கடவுளுடைய பிரசன்னத்தை பிற மனிதர்களிடம் உணர வேண்டும். அதை பார்த்தால்தான் இயேசுவை புரிந்து கொள்ள முடியும். நமக்கு என்ன கிடைக்கும், நான் என்ன விரும்புகிறேன், நம்முடைய கண்ணோட்டம் இதிலேயே குறியாக இருந்தால் பிற மனிதரிடம் இருக்கின்ற கடவுளுடைய பிரசன்னத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. இயேசுனுடைய போதனைகள், அவர் செய்த புதுமைகள், அவர் வாழ்ந்த வாழ்வு முறை, இதெல்லாம் அவர் கடவுள் புனிதமானவர் என்பதை எடுத்துரைத்திருக்கும். மரியாளுக்கு தெரிந்திருக்கும், சூசையப்பருக்கு தெரிந்திருக்கும். அவருடைய திருத்தூதர்களிலே சீடர்களிலே பல பேர் இதை கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து வைத்திருப்பார்கள். அவர் வாழ்ந்த காலத்திலே எப்படி. ஆனால் இன்றும் அதே இயேசுவை பிற மனிதர்களை கண்டு கடவுளை வணங்கவும் கடவுளை ஏற்றுக்கொள்ளவும் பக்குவம் வேண்டும். இல்லை என்றால் இயேசு என்ன பெரிய சாதிச்சிட்டாரு, அவருடைய போதனையில் என்ன வித்தியாசமாக இருக்குது என்ற கேள்வி நிலையோடைய அப்படி நின்றுடுவோம். நான் பிற மனிதரிடம் இருக்கின்ற நற்குணங்களிலே, பிற மனிதரிடம் இருக்கின்ற கடவுளுடைய பிரசன்னத்திலே நம்முடைய ஆன்மீகம் வளரணும் கொஞ்சம் கொஞ்சமாக. அது நம்மை நாமே ஆய்வு செய்து பார்த்து கொள்வதிலே தான் முடியும். முயற்சி செய்வோம். அந்த நாசரேத்தூர் மக்களைப் போல குறையை காணாமல் நிறைவை நோக்கி நம்மையே பயணித்து செல்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.